நமக்கு எல்லாருக்குமே நம்முடைய முகம் நல்லா க்ளோயிங்காக நல்லா பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே விருப்பப்படுவோம். இந்த மாதிரி முகம் ரொம்ப கருத்து போய் முகம் எல்லாம் ரொம்ப கருமை அடைஞ்சு போய் நம்முடைய ஸ்கின்னோட டோனே மாறி போயிருந்தாலும் சரி, நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதுக்காக நம்ம கடையிலேருந்து நிறைய க்ரீம் கூட வாங்கி யூஸ் பண்ணுவோம். இந்த க்ரீம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறதால நம்முடைய முகம் பளிச்சுன்னு ஆகுதோ இல்லையோ, ஆனால் நிறைய சுருக்கங்களும் நம்முடைய முகம் கருத்து போகிறதுக்கும் நிறைய பிம்பிள்ஸ் வந்து அதிகமான வடுக்கள் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இல்லைங்க. நம்ம வீட்லேயே நம்ம ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாம். இது கெட்டு போகவே போகாது. ஒரு வருஷம் ஆனால் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தடவை போட்டதுக்கு அப்புறமாவே நல்ல முகம் ஃபேஷியல் பண்ண மாதிரி க்ளோயிங்காக இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்கிற அளவுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு ரோஜாப்பூ இதழ்கள் எடுத்து வச்சுருந்தேன். அந்த ரோஜாப்பூ இதழ்களை ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொட்டிக்கலாம். ரோஜா பூக்களை முதல்லயே நல்லா கழுவிக்கணுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது கருப்பரிசி. எல்லா கடைகளுமே கிடைக்கும் இந்த கருப்பரிசி. இந்த கருப்பரிசியில் நிறைய ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு இதே பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கலாங்க. நமக்கு எல் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நாம் இதை அடுப்பில் வச்சு சூடு பண்ண ஆரம்பிக்கலாங்க. நல்லா சூடாகிட்டு இருக்கும்போதே ஒரு தடவை நாம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா சூடு ஆக ஆக இதோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி அந்த ரோஜா பூவில் இருக்கக்கூடிய அந்த கலரும் அந்த எசன்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்குங்க. இப்போது நான் கீழே தூக்கி வச்சதுக்கு அப்புறமா தண்ணி நல்லா ஆறி போயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கும்போது தண்ணியோட கலர் நல்லாவே சேஞ்சாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்கும். இது நம்ம வீட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ரோஸ் வாட்டர் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது நம்ம ஒரு மாதத்துக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். முகத்தில் மங்கு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது நிறைய முகப்பருக்கள் வந்து கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம டெய்லி முகம் கழுவுனதுக்கு அப்புறமா இந்த தண்ணியில் முகத்தை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அல்லது கொஞ்சம் நிறையவே தண்ணி காய்ச்சி வச்சுட்டு இதே தண்ணியில் முகம் கழுவுறதுக்கு கூட இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை சும்மா கை வச்சு தேய்ச்சி கழுவிடணும். இது நம்ம போட்டாவே போதும், முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு எல்லாம் காணாமலே போயிடுங்க. இதில் கொஞ்சம் கூட நம்ம கெமிக்கல்ஸ் மிக்ஸ் பண்ணுறதில்ல. அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு கூட நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது ஒரு பீட்ரூட் தான். சின்ன பீட்ரூட் பீஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்ரூட்டோட தோலை மட்டும் எடுத்து போட்டுட்டு சின்ன பீஸ் பீட்ரூட்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கணுங்க. இந்த பீட்ரூட்டை இந்த மாதிரி நல்லா சீவி போட்டாச்சு. அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது சின்ன ஒரு உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பீஸை இந்த மாதிரி முதல்ல கட் பண்ணி எடுத்துட்டு சீவி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்குல நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் இது எல்லாமே இருக்குது. ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கிறதுக்கும் ஸ்கின் ஒயிட்னிங்க்கும் இந்த உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்குல ஒரு சின்ன பீஸ் எடுத்து இந்த மாதிரி சீவி போட்டாச்சு. அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது கேரட். கேரட் பார்த்தீங்கன்னா நம்முடைய முகத்தை நல்லா பள பளன்னு வச்சுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் இந்த மாதிரி சீவி போட்டாவே போதுங்க. இப்போ இந்த கேரட்டையும் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சீவி போட்டாச்சு. அடுத்ததான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா ஆரஞ்சு பழத்தோட தோல் தான். அதில் நிறைய அழுக்குகள் இருக்கும். அதனால முதல்ல நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா சீவி போட்டுக்கலாங்க. குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம கை வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் பரப்பி விட்டுக்கலாங்க.
இதை நாம் ரெண்டு நாள் இந்த மாதிரி ஃபேனுக்கு கீழே வச்சுக்கணும். நம்ம வெயிலில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஃபேன் கீழே வச்சாவே நல்லா காஞ்சு கிடச்சிடும். அதே மாதிரி எல்லாத்தையும் கூட்டமாகவோ இல்லை இருட்டுலையோ வைக்கக்கூடாது. அது வந்து அவிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் வெளிச்சமான பகுதியில் வச்சு காய வைக்கணுங்க. நல்ல வெயிலில் வைக்காட்டாலும் நிழலில் வச்சு இந்த மாதிரி காய வச்சு எடுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நாம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் காஞ்சி இருக்கக்கூடியதை இதில் போட்டுக்கலாங்க. உள்ள போட்டதுக்கப்புறமா இதில் நம்ம முக்கியமாக ரெண்டு பொருட்கள் சேர்க்க போகிறோம். ஒன்று என்னென்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும்தான் சேர்த்துக்கிறோம். அடுத்ததான் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா பாதாம் எண்ணெய். விட்டமின் இ அதிகமாக இருக்கக்கூடிய பாதாம் எண்ணெயில் அஞ்சு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறோம். பாதாம் எண்ணெய் இல்லை அப்படின்னா ஆலிவ் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒரு எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம வந்து ஆயில் ஊற்றும் போது நம்ம போட்ட பொருட்களை கொஞ்சம் மூழ்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த பாதாம் எண்ணெயிலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் இந்த எண்ணெயை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு நாள் ஃபுல்லாகவே இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வச்சதுக்கு அப்புறமா மறுநாள் நம்ம எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த நம்ம போட்ட பொருட்கள் இருக்கக்கூடிய அந்த கலர் எல்லாமே இந்த எண்ணெயிலையும் இறங்கியிருக்கும். நம்ம அந்த பவுலை வச்சு பார்த்தா தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் எடுத்து போட்டு பார்த்தோன்னா அந்த எண்ணெயோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா கிளியராக தெரியும் நமக்கு. நல்ல ஒரு கோல்டன் கலரில் இருக்கும். நம்ம இந்த எண்ணெய் மட்டும் தனியாக வடிஞ்சு வருது பாருங்கள். அந்த எண்ணெயோட கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கலர் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் கால்வாசி அளவு மட்டும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி ஓரளவுக்கு நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த பவுலை அப்படியே நம்ம இந்த தண்ணியில் தூக்கி வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வச்சுருக்கக்கூடிய பவுலும் நல்லா சூடாகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த தண்ணி சூடாக ஆக நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய இந்த பவுலும் சூடாகும், அந்த எண்ணெயும் சேர்ந்து சூடாக ஆரம்பிக்கும். டைரக்ட் ஹீட் கொடுக்கறத விட இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் நுர நிறையா வர ஆரம்பிக்கும். ரொம்ப நல்லா கொதிக்க கொதிக்க சூடாகணும் அப்படின்லாம் கிடையாது. ஓரளவுக்கு அந்த எண்ணெய் சூடாகி வந்தாவே போதும். இப்போ நல்லா சூடானதுக்கப்புறமா நான் கீழே தூக்கி வச்சுட்டேன். ஓரளவுக்கு நல்லா ஆறி போயிருக்குது. இந்த எண்ணெயோட கலர் இன்னும் கொஞ்சம் டார்க்காக தெரியும். முன்னாடியே நமக்கு ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலரில் இருந்தது. இப்போ நம்ம சூடாக்குனதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் டார்க் கலரில் தெரியும் நமக்கு. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. சின்ன குழந்தைங்களுக்கு ஆயில் மசாஜ் பண்ணுற குழந்தைங்களுக்கு கூட இந்த ஆயிலை யூஸ் பண்ணி மசாஜ் பண்ணி விடலாம். குழந்தைங்களை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கும் அவங்களுடைய ஸ்கின்னை நல்லா பளபளன்னு மாற்றுறதுக்கும் இந்த ஆயில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் ஆனால் கூட இது கெட்டு போகாமல் எந்த விதமான ஸ்மெல்லும் வராமல் இருக்குங்க. நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும் அந்த எண்ணெய். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு ஸ்பூனுக்கு அதிமதுரம் பொடி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அதிமதுரம் பொடி எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே கிடைக்கும். இந்த பவுடரில் ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் போட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா, ஏற்கனவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெய் தான். இதில் கால் ஸ்பூனுக்கு மட்டும் ஊற்றினா போதும். அதிகமாகவும் நம்ம சேர்த்துக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஒரு கால் ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா தேன். தேனில் நிறையவே குளூக்கானிக் ஆசிட் இருக்குது. நம்முடைய முகத்தில் கருந்திட்டுகள் இருந்தாவோ மங்கு இருந்தாவோ அதை மறைய வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக நம்ம ஒரு பொருள் சேர்த்துக்க போகிறோம். அது என்னென்னா ஆரஞ்சு பழம் தான். எப்போவுமே நம்ம வீட்டில் ஆரஞ்சு பழம் இருக்காது. இருந்ததுன்னா ரெண்டு ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். சப்போஸ் ஆரஞ்சு பழம் இல்லை அப்படின்னா எலுமிச்சை பழத்தில் ஒரு மூணு சொட்டுக்கு மட்டும் போட்டுக்கலாங்க. எலுமிச்சை பழம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதிகமான ஜூஸும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் ஒரு மூணு சொட்டுக்கு மட்டும் ஊற்றினா போதும். அல்லது ஆரஞ்சு பழமே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக ரெண்டு பீஸ் பழம் எடுத்து அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் கொஞ்சம் பிரைட்டாக இருப்பாங்க. அதுவே கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் வெளியே அதிகமாக சுற்றுறதாலையும் தினமுமே நம்ம வெயிலில் வேலைக்கு போகிறதாலையும் நம்முடைய ஸ்கின் ரொம்ப கருத்து போயிருக்கும். முக்கியமாக நிறைய பேருக்கு கருவளையங்கள் அதிகமாக இருக்கும். கண்ணுக்கு கீழே கருவளையங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்கெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது கருவளையங்களெல்லாம் சீக்கிரமாக மறைஞ்சு போயிடும். முகத்தில் ஏற்கனவே நிறைய முகப்பருக்கள் வந்து முகப்பருக்களோட வடுக்கள் எல்லாம் அப்படியே இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் போக வைக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பண்ணுறதுக்கு முன்னாடி முகம் நல்லா ட்ரையாக இருக்கணும். நல்லா கழுவி க்ளீனாக வச்சுக்கணும். அதாவது சோப்போ அல்லது ஃபேஸ் வாஷோ யூஸ் பண்ணி நல்லா கழுவி ஒரு டவல் வச்சு தொடச்சதுக்கு அப்புறமா தான் நாம் இந்த ஃபேஸ் பேக்கை போட ஆரம்பிக்கணும். இதுக்கப்புறமா கை வச்சு இந்த மாதிரி நல்ல ஒரு மசாஜையும் கொடுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கை வச்சு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி மசாஜையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சாதாரண தண்ணியில் கழுவி விட்டாவே போதும். இதுக்காக நம்ம குளிர்ந்த தண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நல்லா சூடு தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணி முகம் கழுவக்கூடாது. ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய தண்ணியோ அல்லது குளிர்ந்த வாட்டரோ யூஸ் பண்ணி முகத்தை நல்லா கழுவி விட்டாவே போதுங்க. ஏற்கனவே நம்ம வந்து அந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அது பார்த்திங்கன்னா நைட்டு தூங்கும் போது கூட நம்ம போட்டுட்டு அப்படியே தூங்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு சொட்டுக்கு கையில் எடுத்து முகம் ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஃபேஸ் பேக் போட்டு கழுவுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் எண்ணெயை எடுத்து முகம் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டாவே போதும். நல்ல ஃபேஸ் நல்ல ஒரு க்ளோயிங் கிடைக்கும். போட்டு ஒரே நாளையே ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கிறத நாமளே பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.